Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பூஜா கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே என்ன மெட்டீரியல்னு கேட்பீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர் மெட்டீரியலுங்க. ஸோ நிறைய பேர் இது கேட்பீங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ப்ரைஸ் ப்ராடக்டாகவும் கேட்குறீங்க, இல்லை எனக்கு வந்துட்டு பல்காகவும் வேணும்னு கேட்குறீங்க ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காக. ஸோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் அப்படின்னா அதில் ஒரு ப்ரைஸ் வரும். இதே வந்து டென்னு எம்ஓக்யூ எல்லாம் அதிகமாக போச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ரொம்பவே கம்மியாக கொடுப்போம் நாங்கள். ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸுமே கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ப்ரைஸ்ன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காமதேனு தான். இந்த காமதேனு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டிங்கான ப்ராடக்ட்டுங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா எத்தனை வாட்டி நாங்கள் ரீஸ்டாக் பண்ணாலுமே இது வந்து உடனே உடனே காலி ஆகிடும். சிங்கிள் ப்ராடக்ட்ஸாகவும் வாங்குறாங்க, சிங்கிளாகவும் வாங்குறாங்க. ஓகேங்களா? எனக்கு பல்காகவும் வேணும், ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இது நிறையா போகுது. டென்னு டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரியும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் சிங்கிளாக வாங்கினா. இதை எம்ஓக்யூ டென் மேலே எடுத்தீங்க அப்படின்னா இதோடைய ரேட் வந்து வேற மாதிரி நாங்கள் கொடுப்போம். ஸோ ரொம்பவே கம்மியான ப்ரைஸு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எம்ஓக்யூவில் எடுத்தீங்க அப்படின்னா அதோடைய ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் இது பாருங்கள் எவ்வளோ அழகாக ரொம்ப ஒரு மீடியம் சைஸ். நிறைய பேர் வந்து இது வந்து அபிஷேகத்துக்கும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவங்களும் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், ஈஸியாக க்ளீனிங்கும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எப்படி சில்வர் க்ளீன் பண்ணுறோமோ அதே ப்ராசஸில் தான் இதையும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துக்கோங்களேன், ரொம்பவே ஒரு சூப்பரான பாலாஜி பெருமாள், பாலாஜி பெருமாள் லோட்டஸ் தீபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் நம்ம இதை. ஸோ பாலாஜி பெருமாளும் வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் then lotus Perumal, லோட்டஸும் இருக்கிற மாதிரி கையை ஏந்திக்கிட்டு இருக்க மாதிரி, கையில எண்ணெயை ஊற்றி நம்ம விளக்கேற்றுற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. உட்காந்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி, மேலே இருக்கிறது பெருமாள், ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் நாமும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அழகா தெளிவா முகம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு, கை பாருங்க. ஸோ கையில ஏந்தி இருக்க மாதிரி, கீழே வந்து தாமரை இருக்கிற மாதிரி. ஸோ இது வந்துட்டு இது அப்படியே விளக்கா ஏற்றலாம். சனிக்கிழமை சனிக்கிழமையில விள விளக்கேற்றணும்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அழகா இருக்கு இல்லையா? இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய். இது வந்துட்டு நீங்கள் பல்காக எடுத்தீங்கன்னா ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ மேலே தெரியிற நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லக்ஷ்மி தாயார் அவங்களுடைய ஒரு சூப்பரான விளக்கு தான். நிறைய நான் லக்ஷ்மி வந்து நிறைய போகுது என்கிட்ட. ஸோ அதனால வந்துட்டு ஏகப்பட்ட டிசைன்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். லக்ஷ்மி விளக்குல மட்டுமே தனியாக டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த பீகாக் தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரி, அதுக்கு மேலே வந்துட்டு இவங்க உட்காந்துட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ பீகாக் தோகையை வச்சுக்கலாம், இல்லைன்னா லக்ஷ்மி இது தாமரையுடைய இதுன்னு சொல்லிக்கலாம். ஸோ எப்படி வேணா வச்சுக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. ஆனால் இந்த விளக்கு, இந்த தீபமுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு நம்ம கிட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதையே நம்ம பல்காக எடுக்கிறோம் அப்படின்னா எம்ஓக்யூ படி எடுக்கிறோம், ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்குமே ப்ரைஸ் மாறுங்க.
ஸோ அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி விளக்கு தான். இந்த லக்ஷ்மி விளக்கு பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்துட்டு எப்படின்னா எல்லாமே வந்து சில ஒரு மாதிரி மோல்டிங் தெரியும். பட் ஆனால் இதில் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக மைனூட்டாக பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி தாயாரை உட்காந்துட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? கீழே அடியிலேயே பிளேட்டும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன வந்து ஒழுவாது, ஒழுவுனாலும் வந்து ப்ராப்ளம் இருக்காது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு இல்லையா? இதோடைய விலையும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த விளக்குடைய விலையுமே. அழகாக இருக்கு இல்லையா? பாருங்க. ஸோ இந்த லக்ஷ்மி விளக்கு. ஸோ இது வந்துட்டு ப பர் பர் பீஸ் அப்படின்னு எடுத்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. இதே எனக்கு எம்ஓக்யூ எடுத்தீங்கன்னா அப்படியே வந்து ரொம்பவே கம்மி பண்ணி கொடுப்போம் நாங்கள். ஏன்னா எம்ஓக்யூ டென்னுக்கு மேலே போச்சுனாவே நாங்கள் நிறைய பேர் கம்மி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வாங்குறாங்க பல்காக. ஸோ அப்படி வாங்கும்போது ஸோ கம்மி விலையில தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இதெல்லாமே ப்ரீ புக்கிங்னு சொல்லலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ப்ரீ புக்கிங் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டில் போயிடுச்சு இது. அதுக்கப்புறம் ஏன்னா வந்துட்டு இந்த விநாயகர் விளக்கு லக்ஷ்மி விளக்கு ரெண்டுமே வேணும், பேரா வேணும்ன்ட்டு கேட்டு வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு விளக்குன்னு சொல்லுவேன் நான் இதை. ஓகேங்களா? ஸோ ரெண்டு விளக்கு ரெண்டு விளக்கு பேராவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பே பேராவே வாங்கிக்கிட்டாங்க. இப்போ சிங்கிள் பீஸ் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. இப்போ ரெண்டும் சேர்த்து எடுக்கிறோம் அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டு ரெண்டு விளக்குமே சேர்த்து பர்ச்சேஸ் பண்ண குழியுமே நல்லா பெருசு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் பேராவும் பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து தனியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் விநாயகர் விளக்குன்னு சொல்லலாம். ஏன் இதை ஸ்பெஷல் விநாயகர் விளக்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த விநாயகர் விளக்குக்காக மட்டுமே ஆர்டர் பண்ணுவாங்க. அது வந்து கையேந்தி இருக்கிற மாதிரி இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது வேணும் எனக்கு ப ரிட்டன் கிஃப்டாக வேணும்னா நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம். ஸோ இது வந்து சிங்கிள் பீஸாக எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த ப்ரைஸு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா ப்ராடக்ட்டுக்குமே. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க, கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ அடுத்து இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விளக்கு, அதுக்கப்புறம் விநாயகர் விளக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே மயில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா விநாயகர் விளக்கு ரொம்ப காம்பேக்டாக வைக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி விளக்கு வாங்கிக்கலாம். இதுடைய விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூபா. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இது இது வந்து காம்பேக்டாக வைக்கணுன்றவங்க மட்டும் இதை வாங்கிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ இது ரெண்டும் சேர்த்து எடுத்தாலும் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். இல்லை எம்ஓக்யூவில் ரிட்டன் கிஃப்ட்டில் வேணும்னாலும் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் இப்போ வரையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஹைலைட்டே இந்த விளக்குல வந்து இந்த பீகாக் தான் அவ்வளோ அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து விளக்குடைய விளக்கு வெயிட்டாகவும் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ நம்ம எப்படி சில்வர் க்ளீன் பண்ணுறோமோ அதே ப்ராசஸ் தான். ஸோ அதே மாதிரி க்ளீன் பண்ணால் போகணும். இதுடைய ட்ராபேக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெல் பண்ண முடியாது, அது மட்டும் தான் தவிர. பட் சில்வர் எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி இதை மெயின்டைன் பண்ணலாம். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.